தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரே குழப்பமாக இருக்குது. இந்த பிரச்சனையில் என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியலை, எப்படி இதை சால்வ் பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு பல நேரங்களில் பல பிரச்சனைகளில் நாம் திகச்சு போய் ஒரு கட்டத்தில் ஃப்ரீஸ் ஆகி நின்றுவோம். அந்த மாதிரி நேரத்தில் நாம் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய வழி என்ன அப்படின்னு நம்ம ஷரியத்து சொல்லித்தரக்கூடியதும் இன்றைய கால மனநல மருத்துவர்கள் சொல்லித்தர்றதும் ஒரே விஷயந்தான். அடுத்தவர்களிடத்தில், குறிப்பாக அந்த துறையை சார்ந்தவர்களிடத்தில் நாம் ஆலோசனை பெறுறது. ஒரு மனநல மருத்துவர் ஒரு இங்கிலீஷில் வரக்கூடிய எல் அப்படிங்கிற எழுத்தை, கேபிட்டல் எழுத்தை எழுதி போட்டு ஆங்கிலம் நன்றாக படிக்கக்கூடிய மாணவனை அழைச்சி இது என்னன்னு கேட்டார். அவன் எல் என்று சொல்கிறான். தமிழில் நல்லா தேர்ச்சி உள்ள ஒரு மாணவனை அழைச்சி கேட்குறாரு. அவன் தமிழில் வரக்கூடிய ட அப்படிங்கிற எழுத்து, டானா அப்படிங்கிற எழுத்து அப்படின்னு சொல்கிறான். நல்ல கணக்கில் தேர்ச்சி உள்ள அறிவான மாணவனை கூப்பிட்டு கேட்கும்போது அவன் தொண்ணூறு டிகிரி கோணத்தை குறிக்கின்ற ஒரு குறியீடு என்று சொல்லுகிறான். ஒன்றுமே படிக்க தெரியாத ஒரு மாணவனை கூப்பிட்டு கேட்கும்போது அவன் திரு திருன்னு முழிக்கிறான். இது ஏதோ ஒன்று எழுதி போட்டுக்கிறீங்க, அது என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறான். இந்த உதாரணத்தை சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு மனிதனும் தான் சந்திக்கிற பிரச்சனைகளை அவன் தன்னுடைய பார்வையில் தன்னுடைய கண்ணோட்டத்தில் அணுகுவான். ஆனால் சில நேரங்களில் நம்முடைய பிரச்சனைக்கு நம்முடைய பார்வையில் நம்முடைய கண்ணோட்டத்தில் தீர்வு கிடைக்காது. அடுத்தவர்களுடைய கண்ணோட்டத்தையும் நாம் பெற வேண்டும். அப்படி பெறுகிற போது தான் இந்த பிரச்சனையினுடைய வேறு ரூபங்கள், இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வேறு வழிமுறைகள், ஏற்கனவே முன்னால் உள்ள நம்முடைய பெரியவர்கள் சொல்லித்தந்த வழிமுறைகள், ஃபார்முலா, தியரிகள் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆலோசனை செய்ய வேண்டும். ஷரியத் இதை நமக்கு வலியுறுத்துகிறது. திருக்குர்ஆனிலே அல்லாஹ் ஷாபிர்ஹும் ஃபில் அம்ர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான். உங்களுடைய காரியங்களிலே நீங்கள் ஆலோசனை செய்து கொள்ளுங்கள், மஷ்வரா செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். மஷ்வரா என்பது நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம பெரிய கல்விமானாக இருக்கலாம், அனுபவம் உள்ளவங்களாக இருக்கலாம், வியாபாரத்தில் பெரிய நுணுக்கங்களை கற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் பிரச்சனைகள் வருகிற சமயத்தில் நம்முடைய மூளையும் அந்த பிரச்சனையால் ஒரு அளவிற்கு ஃப்ரீஸ் ஆகும். ஒரு குறிப்பிட்ட அளவை அது தாண்டுகிற போது நாமும் கூட திகைச்சு போயிடுவோம். உதாரணத்துக்கு என்னதான் பெரிய நீச்சல் வீரனாக இருந்தாலும், நல்ல அனுபவம் உள்ளவன நீச்சல் அடிக்கக்கூடியவனாக இருந்தாலும், ஒரு அழுக்கு தண்ணீர் நிறைந்த ஒரு குளத்திலே குளிக்கிற போது அவன் தண்ணீருக்குள் செல்லு சென்று விட்டால் அவனுக்கு பாதை தெரியாது, அவன் முழிப்பான். அந்த நேரத்தில் அவனுக்கு கண் பார்வை மங்கலாகத்தான் இருக்கும். அதே போல தான் எவ்வளவு அனுபவம் உள்ளவர்களாக இருந்தாலும் பிரச்சனைகள் என்கிற குளத்தில் நாம் மூழ்கி விடுகிற போது நமக்கு பார்வை மங்கலாக தெரிவது போல சிந்தனை மங்கிவிடும். அந்த நேரத்தில் அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று நம்முடைய காரியங்களை செயலாற்றினால் நிச்சயமாக நம்முடைய காரியங்கள் வெற்றியடையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் ஆலோசனை செய்து இறங்குகிற காரியங்களில் அல்லாஹ்வின் உதவி நிரந்தரமாக உங்களுக்கு இருக்கும். எனவே நம்முடைய காரியங்களை ஆலோசனை செய்து நம்முடைய குழப்பங்களை தீர்த்து தெளிவான சிந்தனையோடு வாழ முயற்சி செய்வோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. மீண்டும் ஒரு காணொலியில் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.